மாணவர்களின் விவாத மேடையில் தலைப்பு மனித வாழ்வில் அறிவியல் வளர்ச்சி அதிகம் தருவது நிம்மதியா நெருக்கடியா? நிம்மதி என்ற தலைப்பில் உரையாடுவோம் விவாதத்திற்கு தயாராகும் மூன்று மாணவர்களும், நெருக்கடி என்பதை குறித்து விவாதிப்பதற்கு ஒரு சில மாணவர்களும் வந்துள்ளார்கள். அவர்களுடைய விவாதங்களை கேட்போம், ரசிப்போம், முடிவெடுப்போம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். விவாத மேடை ரொம்ப ஆர்வமாக பார்க்க வந்தவர்களுக்கும் வணக்கம். இதை ஏற்பாடு செஞ்ச அத்தனை குழுவிற்கும் என்னோட முதல்கண் வணக்கம். விவாத மேடைனாலே நிறைய சுறுசுறுப்பும் நிறைய எதிர்பார்ப்பும் இருக்கும். 2-3 கல்லூரிகளிலிருந்து மாணவர்கள் வந்திருக்காங்க. அவங்க சொன்ன மாதிரி தான் தலைப்பு, மனித வாழ்வில் அறிவியல் வளர்ச்சியில் அதிகம் தருவது மன நிம்மதியா நெருக்கடியான்ற தலைப்பில் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எதுக்காக விவாதம், ஏன் நம்ம விவாதம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவாதம் பண்ணும்போது நம்ம அறிவாற்றலும் பகுத்தாய்தலும் பகுத்தாய்ந்து பகுத்தறிவும் மேலோகுது. ஏன்னா நம்ம விவாதம் பண்ண பண்ண நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்கொள்ளலாம். நிறைய இப்படியும் ஒரு கருத்து இருக்கா, இப்படியும் ஒரு மனப்பான்மை இருக்கா, இப்படியும் அறிவு நிறைய இருக்கா, தெரியாதது இன்னும் இவ்வளோ இருக்கான்னு நமக்கு தெரிய வரும். ஒருத்தர் ஒருத்தர் புரிதல் இருக்கும். நாம் எந்த அளவுக்கு நாம் அதை தெரிந்து வச்சிருக்கிறோம், நாம் எந்த அளவுக்கு அதை புரிந்து வச்சிருக்கிறோன்ற ஒரு புரிதல் நமக்கும் ஏற்படும், தெளிவு கிடைக்கும். இப்போது நிறைய நீங்கள் இப்போ கல்லூரி முடித்து நீங்கள் வேலைக்கு போகும்போது நிறைய நிறுவனங்கள் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, உங்களுக்கு முடிவெடுக்கும் திறன் இருக்கா, சுயமாக சிந்திக்கிற திறன் இருக்கா, ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அது தீர்வு காண உங்களால் முடியுமான்னு தான் அதிகமாக கேட்குறாங்க. அது முக்கியமாக கவனிக்கிறீங்களா, உங்கள் பேச்சாற்றல் எப்படி இருக்குது, அந்த மாதிரியான விஷயங்கள் தான் நிறைய பார்க்குறாங்க. அது எல்லாமே இந்த விவாத மேடையில் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ நான் அபிசங்கரி, உளவியலாளர், பயிற்சியாளர். இங்கே வந்திருக்க அத்துணை கல்லூரி மாணவர்களுக்கும் வாழ்த்துக்கள். இதில் கோட்பாடுகள் சிலது இருக்குது. ஒவ்வொருத்தருக்குமே ஒரு நிமிடம் தான் நம்ம நேரம் கொடுக்க முடியும், அதுக்குள்ளே பேசி முடிச்சிடணும், சரிங்களா? எப்படி மதிப்பெண் கொடுப்பேன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட ப்ரெசன்டேஷன் எப்படி அவங்க வழங்குறாங்க, எப்படி தொகுத்து வழங்குறாங்கன்றதும், அவங்க சொல்லாடல், அதுக்கப்புறம் அவங்க எப்படி அந்த கருத்தை சொல்கிற விதமும், எப்படி எந்த விதத்தில் அவங்க சொல்கிறாங்க, ஆணித்தரமாக சொல்கிறாங்களா, எந்த மாதிரி சொல்கிறாங்கன்ற விதமும், இதுதான் மெயினாக இருக்கும். இதெல்லாம் பார்த்துட்டு அவங்க எக்ஸ்ப்ரெஷனும், அவங்க எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறாங்க, எப்படி அதை வெளிப்படுத்துகிறாங்கன்றதும் தான் முக்கியமான மதிப்பெண்களாக நான் எடுத்திருக்கேன். ஸோ வாழ்த்துக்கள் அத்தனை பங்கு பெற அத்தனை மாணவர்களும் என்னோடய வாழ்த்துக்கள். ஸோ இப்போ இன்னும் தொடங்குது ஒரு நிமிடத்தில். அவங்க எல்லாத்துக்கும் பலத்த ஒரு கை தட்டல் கொடுத்து உற்சாகப்படுத்தலாம்.
தொடங்குது. மன நிம்மதி தான் தருதுன்னு சொல்லிட்டு பெர்கத் நிஷா பேச உள்ளாங்க. ஒரு செகண்ட் இருங்கம்மா. டைமர் ஆன் பண்ணிட்டீங்களா?
ஆன் பண்ணி இருக்கு மேடம், ஆன் பண்ணியாச்சு.
ஆன் பண்ணியிருக்குங்களா? ஓகேம்மா, தொடங்கலாம். அமைதியாக கேட்கலாம். மா ஸ்டார்ட் பண்ணுங்கம்மா.
அம்மா நான் பத்திரம், கேக்குதா? அம்மா நான் பத்திரமா அண்ணா நூற்றாண்டு நூலகத்துக்கு வந்துட்டேம்மா அப்படின்ட்டு தொலைபேசி மூலயமா நீங்க உங்க அம்மாவுக்கு தகவல் சொன்னீங்கன்னா, உங்க அம்மாவுக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டாங்கன்னா அப்பவே தெரியுது இல்லையா, அறிவியல் வளர்ச்சி மனிதர்களுக்கு நிம்மதி தான் கொடுத்துருக்குன்ட்டு. பல நோய்கள்னால சானிட்டரி நாப்கின் இல்லாத காலகட்டத்தில் புற்றுநோயினால செத்தவங்களுக்கு இன்னைக்கு சானிட்டரி நாப்கினால பல விடுதலை கிடைச்சிருக்கு அறிவியல் வளர்ச்சி மூலயமா. பல சாகவே முடியாத நோய்கள் எல்லாம் செத்து இருக்குன்னா அதுக்கு காரணம் என்ன? அறிவியல் வளர்ச்சினால. பல சின்ன குழந்தைகள்லாம் உயிர்கோளினாலையும் போலியோ வைரஸ்னாலையும் இறக்குற இந்த சமுதாயத்துல அறிவியல் வளர்ச்சினால ஒரு குழந்தைகளை நம்மளால காப்பாற்ற முடியுதுன்னா அறிவியல் வளர்ச்சி மனித சமுதாயத்திற்கு நிம்மதி தந்திருக்குன்னால நம்மளால சொல்ல முடியும். எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒன்றுத்துல அறிவியல் வளர்ச்சினால நமக்கு நிம்மதி தான் கிடைச்சு கொண்டுட்டே இருக்கு. இப்போ நம்ம இங்கே கூடி இருக்குதுன்னா அறிவியல் வளர்ச்சி மூலயமா தான் இப்போ நான் உங்ககிட்ட பேசிட்டே இருக்கேன். அறிவியல் வளர்ச்சி மூலயமா நம்மளுடைய தொழில்நுட்பம் அதிகமாக வளர்ந்துட்டு இருக்கு.
ஓகேம்மா.
தகவல்.
எஸ்மா, முடிச்சிருங்க முடிச்சிருங்க.
நன்றி.
ஓகே, நல்லா கைத்தட்டல் கொடுக்கலாம், சாப்பிட்டோம்ல. ஓகே, இப்போ அடுத்த அணியினர் ரெடியாக இருக்கீங்களா? மேம் போட்டு ஸ்டார்ட்மா.
தித்திக்கும் செங்கரும்பும் தெவிட்டாத நற்தேனும் எத்திக்கும் புகழ் மணக்கும் எம் தமிழுக்கு இணையாகுமோ என்று கூறி என் தமிழை வணங்கி என் உரையை ஆரம்பிக்கிறேன். இதில் என்னுடைய தலைப்பு என்னவென்று சொல்ல போனால், மனித வாழ்வில் அறிவியல் வளர்ச்சி அதிகம் தருவது நெருக்கடியே. நிச்சயமா நெருக்கடி மாத்திரம்தாங்க அறிவியல் வளர்ச்சி தருது. இப்போ இந்த சகோதரி சொல்லியிருந்தாங்க புற்றுநோயினால குணமாக்கப்பட்டிருக்காங்க என்று சொல்லிட்டு. புற்றுநோய் யாரால வந்துச்சு? அறிவியல் வளர்ந்தனால புற்றுநோயை சேர்ந்து வளர்ந்ததை தாண்டி இங்க அறிவியல்னால மாத்திரம்தான் குணமாக்கப்படுது என்று கிடையாது. சரிங்களா? இந்தியாவில் ஒரு கணக்கெடுப்பு சொல்லுது, 60 கோடிக்கும் அதிகமான பேர் தொலைபேசி யூஸ் பண்றாங்கன்னு சொல்லிட்டு. தொலைபேசினால எத்தனை டவர்கள் வளர்ந்துருக்கு, எத்தனை கோபுரங்கள், எத்தனை செயற்கைக்கோள் விண்ணில ஏவப்பட்டிருக்காங்க, இதோட தாக்கம் எத்தனை பேருக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கு. நாங்கள் அறிவியல் வளர்ந்துருக்கு வளர்ந்துருக்கு இதான் எங்களுக்கு நல்லது என்று சொல்லுகிறீங்க. ஆனால் இதனால எத்தனை பேர் மொழி எத்தனை பாதிப்பு அடைஞ்சிருக்கு சொல்ல முடியுமா? இதில் எத்தனை மொழிகள் அறிவியல் வளர்ச்சினால அழிந்து போயிருக்கு. ஏன்னா அது ஒரே தமிழில் ஆரம்பிச்சேன் என்று சொல்ல போனால் நம்ம தமிழ் மொழியே ஒரு அழிகிற கட்டத்தில் தான் இது கொண்டு போய் நிறுத்திருக்கு. அறிவியல் வளர்ச்சினால விலங்குகள் மாத்திரம் இல்லைங்க, மனுஷங்களும் பாதிக்கப்படுகிறாங்க. இப்போ எங்களுக்கு அறிவியல் வேணும் என்றல்ல,
ஓகேம்மா. எஸ்,
அறிவு இரண்டு பக்கங்கள் நாணயங்களுக்கு இரண்டு பக்கங்கள் இருந்தாலும் எங்களுக்கு அழிக்கிற அறிவியல் வேணாம், எங்களை ஆளுகிற ஒற்றுமையாக சேர்க்கிற அறிவியல் இருந்தால் போதும். எப்பயுமே அது நெருக்கடி மாத்திரம்தான். நன்றி.
நன்றி. ஓகே, அடுத்து மன அமைதியை நிலைநாட்ட வருகிறார்.
இவங்க சொன்னது மாதிரி புற்றுநோய் வந்து அறிவியல் வளர்ச்சினால தான் வந்தது அப்படிங்கிறது முற்றிலும் தவறு. அந்த காலத்துலேயும் நிறைய நோய்கள் இருந்தது. அந்த காலத்தில் நோய்னா என்னன்னே தெரியாது. ஒரு ஊரே, ஒரு அம்மா வந்துச்சுன்னா ஒரு ஊரே அழிஞ்சு போயிடும் அப்படிங்கிற ஒரு சிக்கலான சூழ்நிலையிலேருந்து நம்ம இன்னைக்கு வந்து எங்கே வேணால் போகலாம், எந்த நினச்சா நான் வந்து ஒரே மணி நேரத்தில் வந்துட்டு டெல்லிக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்திருக்கோம். அண்ட் அவங்க சொல்கிறது வந்து எப்படின்னா, பிரச்சனை தான் வரும், எப்போ பார்த்தாலும் வந்து அறிவியல் வளர்ச்சினால பிரச்சனை வருங்கிறது வந்து மிகவும் தவறு. ஒரு வாழ்வில் வந்து எந்திரிச்சு அப்புறம் வந்து நம்ம ஒரு பாத்ரூம் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுலேருந்து சமைக்கணும்னா கூட ஒரு பெண் வந்து ஒரு அரை மணி நேரம் சமைக்க வேண்டிய ஒரு சமையலை வந்துட்டு இப்போ மிக்சி அப்புறம் கிரைண்டர் அதெல்லாம் வச்சு அவங்களால சீக்கிரமாக சமைச்சிட்டு அவங்க அடுத்த நிலைமைக்கு போக முடியுது. ஸோ தொழில்நுட்பம் இல்லாமல் நம்மளுடைய தினசரி வாழ்க்கையை தவிர்த்து நம்ம மேல் நோக்கி யோசிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நமக்கு கிடைக்காது. ஸோ நமக்கு தொழில்நுட்பம்னு இருந்தால் தான் நம்ம அடுத்த வாழ்க்கையில் சாதிக்கிறதுக்கோ இல்லை வந்துட்டு சமூக நீதிக்கோ இல்லை எதுக்கோ போராட்டம் பண்ணுறதுக்கோ எல்லாத்துக்குமே வந்துட்டு தொழில்நுட்பங்கிறது ரொம்ப மிகவும் அவசியம். அதுவும் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்துட்டு எல்லா நாடுகளும் ரொம்ப முன்னோக்கி வளர்ந்துட்டு இருக்கும்போது
ஓகேம்மா, முடிச்சிருங்க.
நம்மளும் வந்து கண்டிப்பாக இந்தியாவும் வந்து முன்னோக்கி வளர்கிறதுக்கு தொழில்நுட்பம் மிகவும் அவசியம். Thank you.
நன்றி நன்றி. ஓகே, சூடு பிடிச்சிருக்குது விவாத மேடைன்னு தான் சொல்லணும். அடுத்த ரெடியாக இருக்கீங்களா? அருள் தானே, தொடங்கலாமா?
அனைவருக்கும் வணக்கம். அறிவியல் வளர்ச்சி நம்ம எதை முக்கியமாக பேசணும்னா மருத்துவத்தை பற்றி பேசுவோம். ஆனால் இன்றைக்கி போன மாதம் WHO என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் கோவிடில் ஊசி போட்டதுனால இன்றைக்கி ஹார்ட் அட்டாக் வரும், அப்படி ப்ளஸ் 13 மெடிக்கல் கண்டிஷன் இருக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படிலாம் அறிவியல் இப்போ இந்த மாதிரி அறிவியல் வளர்ச்சி தேவையா? இப்போ ஏஐன்னு புதுசாக கொண்டு வந்திருக்கப்பா, அப்படி ஏஐ வந்துருச்சுன்னா இப்போ இங்கே இருக்க வேலை செய்கிறவங்களுக்கு யாருமே தேவையில்ல. ஒரு பேர் அந்த ஏஐ எல்லா வேலையும் பார்த்துக்கோமா, ஆசிரியர் தேவைப்படாது. இப்படி இப்போ மனிதனோட தேவையே மொத்தமாக என்ன சொல்கிறது, மனிதனே தேவையில்லை எங்களுக்கு அறிவியல் வளர்ச்சியே போதும் அப்படின்னு சொல்லி மனிதனை ஒரே இதுக்குள்ளே வச்சிடுறாங்க. இப்போ மனிதனே தேவையில்லை எங்களுக்கு, ஏஐ இருந்தால் போதும், என்ன வேணால் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி போச்சு. இப்போ சொன்னாங்க, ஆனால் என்ன சொல்கிறது, சிசேரியன்லாம் வந்திருக்கு, நல்லா ஹெல்ப்ஃபுல் தான் சொன்னாங்க. ஆனால் என்ன பிரச்சனைனா நேச்சுரல் பர்த் ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ சிசேரியன் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. சிசேரியனால் எவ்வளோ பிரச்சனைகள் சைடு எஃபெக்ட்ஸ்லாம் இருக்குன்னு அதெல்லாம் அறிவியல் வளர்ச்சியிலே கிடையாது. இப்போ இங்கே இந்த ரொம்ப பெரிய முக்கியமான விஷயம் என்னென்னா, எங்கள் அறிவியல் வளர்ச்சி வேணாம்னு சொல்ல, ஆனால் முதலாளிக்கு தேவையா, முதலாளி அவங்களுக்கு இது
ஓகேம்மா, முடிச்சிருங்க முடிச்சிருங்க.
முதலாளிக்கு சாதகமாக அவங்களுக்கு இருக்க சாதகமான அறிவியல் வளர்ச்சி எங்களுக்கு தேவையில்லை, மனிதனுக்கு தேவையான அறிவியல் வளர்ச்சி தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி இந்த உரையை முடிக்கிறேன்.
ஓகே, ரொம்ப சிறப்பாக சொன்னீங்கம்மா, வாழ்த்துக்கள். ஓகே,
சொல்லில் உயர்வு தமிழ்ச்சொல்லே, அதை தொழுது படித்திடடி பாப்பா. அவையோர் அனைவருக்கும் வணக்கம். அறிவியல் என்பது நமக்கெல்லாம் நிம்மதியை மட்டும்தான் தருகிறது. நான் தெரியாம கேட்கிறேன், இங்க எல்லாருமே இப்போ நம்ம வந்து நவீனமயமான உலகத்தில் தான் இருக்கோம். ஆனால் அவங்க மட்டும்தான் ரொம்ப பழைய காலத்தில் இருக்காங்க. எல்லாமே வளர்ச்சி வந்து பாதிப்பு பாதிப்பு பாதிப்புன்னு சொல்றாங்க. அறுவை சிகிச்சைனால உங்களுக்கு பாதிப்பு இருக்குன்னா ஏன் அறுவை சிகிச்சை பண்ணிக்கிறீங்க?
தடுப்பூசி போடுறதுனால ஹார்ட் அட்டாக் வருதுன்னா ஏன் நீங்கள் வந்து போய் தடுப்பூசி போட்டுக்கிறீங்க? அப்படியே இருந்துடலாம்ல. இளம்பிள்ளை என்று ஒரு நோய், இளம்பிள்ளை வாதம் என்று ஒரு நோய் இருந்தது. தடுப்பூசியின் மூலமாக அந்த நோயை ஒழித்திருக்கிறோம். அன்னை தெரசா அவர்கள் தொழுநோயாக பாடுபட்டு கொண்டிருந்தவர்களை தனியாக அரவணைத்து வைத்திருந்தார். இன்று தொழுநோயாலே நாம் பார்க்க முடிகிறதா? அதை தடுப்பூசி மூலமாக ஒழித்திருக்கிறோம். இதற்கெல்லாம் இவர்களுக்கு அறிவியல் வளர்ச்சி வேண்டுமாம். அதுக்கப்புறம் பாதிப்பு ஏதாவது வந்துருச்சுன்னா வேணாமா? அப்படி பாதிப்பு வருதுன்னா அப்புறம் ஏன் ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்றீங்க? தூக்கி போட்டு போயிட வேண்டியதானே. இங்கே மேடையிலே பேசுகிறோம் நாங்கள், வச்சா வீடியோ ஏறா ஃபேஸ்புக்கில் போட்டுடலாம். சொல்றீங்களா இல்லையா? நன்மையா இல்லையா? அறிவியல் நன்மையா இல்லையா? நீங்க சொல்லுங்க, அறிவியல் நன்மையா இல்லையா? தீமை இருக்கிறது, தீதும் நன்றும் பிறதரர் வாரா. நாம் எப்படி ஒவ்வொன்றையும் பயன்படுத்துகிறோமோ அதற்கு ஏற்றால் போல்தான் நமக்கான பலன் கிடைக்கும் என்று கூறி இந்த அரிய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப சிறப்பு மணிகண்டன், ரொம்ப அழகாக பேசுனீங்க. இப்போ இறுதியாக அந்த குழுவிலிருந்து.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் வளர்ச்சியில் அறிவியல் நெருக்கடியே என்கிற தலைப்பில் நான் பேச வந்துள்ளேன். தமிழ் வளர்ச்சியில் இப்போது வர நம்ம தமிழ்நாட்டில் நெருக்கடி தான் நிலவி கொண்டிருக்கிறது. நான் காலையில் எழுந்து இப்போது வர வர நான் நெருக்கடியை தான் சந்தித்து கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு சூழலும் தம்பி பேசினார், மணிகண்டன் பேசினார், ஃபேஸ்புக்கில் நம்ம போடுறோம், இதில் போடுறோம், அதில் போடுறோன்னு சொல்கிறாரு. இது இப்போ போட்டு என்ன பயன்? இதில் போடுறதுல எவ்வளோ பேர் எவ்வளவு தீமை அடைஞ்சிருக்கிறாங்கன்னு யாருக்கு தெரியும்? இதனால் எவ்வளவு தீமைகள் அடைந்திருக்குது. இந்த சுற்றுச்சூழல் முக்கியமாக மாசுபடுறதுக்கு முழுமையான காரணம் அறிவியல் வளர்ச்சி. இதை யாராச்சும் தீமை நன்மைன்னு சொல்லிடுவீங்களா? இந்த புகை இங்கே இருக்கிற சுற்றுச்சூழலை எல்லாமே மாசுபடுத்துறது புகை, ஓசோனை ஓட்டையடைய செய்வது புகை. அடுத்த தலைமுறைகளுக்கு நம்ம என்ன கொண்டு போக போகிறோம்? அடுத்த தலைமுறைக்கு நம்ம என்னத்தை செய்ய போகிறோம்? அறிவியல் வளர்ச்சி அடுத்த தலைமுறையை பாதிக்க தான் செய்கிறதே தவிர வாழ வைக்கவில்லை. அடுத்த தலைமுறைக்கு நாம் கொடுத்து போகக்கூடிய புனிதமான ஒன்று நம்முடைய இயற்கை வளம்.
ஓகேம்மா, ஓகேம்மா,
அதை நாம் மிகவும் புனிதமாக கொடுக்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.